இப்போ வீரப்பங்காட்டுக்குள்ளார போய் புஸ்ஸி ஆனந்த் ஒளிஞ்சிருக்காரு அப்படிங்கிற, கடலில் சுற்றிட்டு இருக்க, இதெல்லாம் அனுமானமான விஷயங்கள்.
கடலில் சுற்றிட்டு இருக்காரு, போட்டில்
இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாரையே புஸ்ஸி ஆனந்தை கொண்டு போய் ஒளிய வச்சிருக்காங்க, அங்கே தான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதான். நான் கேட்குறது என்னென்ன, அண்ணி அண்ணி நல்லா தெரிஞ்சுங்கண்ணே, கரூர் போகிறதுக்கு முன்னால் உங்களை ஒரு பிளான் என்னண்ணே சொல்லுங்கண்ணே. அதுக்கு என்னென்னவோ இருக்கும்ல, இது நடக்காதுன்னு இது இப்படி நடக்கும் தெரியுமாண்ணே? என்ன பைத்தியக்கார நிலைக்கு போயிட்டு இருக்கீங்கண்ணே, பார்த்துங்கண்ணே. நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டா சேஃப்டின்லாம் கிடையாது. அரசியல் விட்டு போகிறதே ஏன்னா அதற்கான தகுதி கொஞ்சம் கூட கிடையாது இன்ன வரைக்கும்.
சாபம் விடுற மாதிரி இருக்க.
ஏது? ஆமாம், நான் பெரிய மந்திரவாதி, சாபம் விட்டு பழிச்சிட போகுது. இப்படியெல்லாம் நான் ஜாவ விட்டுருந்தா ஏகப்பட்ட பேத்துக்கு ஜாவ விட்டுருக்கணும். ஊர் தெரிய கல்யாணம் பண்ணவன் நேரடியாக வீட்டுக்கு போவான். கள்ள தொடர்புல இருக்கவன் எப்படி போவான்? அதாவது ஐயா எஸ்ஏசி ஐயா இருக்கார்ல, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத கேள்விப்பட்டேன். 41 பேர் செத்ததுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாருன்னு, இவனை பெத்ததுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பார். ஜோசியக்காரங்க, ஆமாம், ஒரு செல்வி அப்படின்னு ஒரு ஜோசியக்காரன் ஒருத்தன், அடுத்த சிஎம் நீங்கள் தாங்க அப்படின்னு விஜயோட ஜாதகத்தை பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கார். உங்கள் குடும்பம் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் ராஜாவாக இருக்கிறீங்க. ராஜாவாக இருக்கிற கிரகம் நீசமாக இருக்கு. நீச பங்கம் தான் இப்போ நடந்திருக்கு. மறுபடியும் அதை ராஜாவான்னு யோசிக்காதீங்க. நம்ம வந்து ஜெயலலிதா அம்மா ஜோசிய வரைக்கும் பார்த்தோம், சசிகலா அம்மையாரோட ஜோசிய வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
முதலமைச்சரே ஆக முடியாதுங்கிற மு க ஸ்டாலின் ஜோசியம் வரைக்கும் இதுக்கு முன்னால் சொல்லியிருக்காங்க.
ஆ
இந்த கம்யூனிட்டிங்கெல்லாம் ஜோசியக்காரங்களாம் சொல்லியிருக்கான், சொல்லாமலாம் இல்லை. இந்த உலகத்திலேயே நீங்கள் நினைக்கிறீங்க எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் பெருசாலாம் கும்பல்லாம் கூடியறலனே, உங்களுக்கெல்லாம் கூடினது மாதிரி எம்ஜிஆர் கூடிச்சு, எம்ஜிஆர்லாம் வேஸ்ட்டு. ஆமாம், நீங்களாம் வேஸ்ட்டு. கும்பல்லாம் அப்படியெல்லாம் மாட்டுக்கு ஜல்லிக்கட்டில் கூடினாங்க. ஒரு மாட்டுக்கு இருக்கிற கும்பல் எவனுக்கு எந்த தலைவனுக்கும் கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanamnandhakumar அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த உயிரிழந்த 41 பேர் குடும்பங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு குடும்பமாக 2-3 நாளில் எல்லார்கிட்டையும் பேசிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், அதுவும் இணையத்தில் பேசுபொருளாகியிருக்கு. நான் பேசும்போது அதை ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்துடாதீங்க, பப்ளிசிட்டி பிடிக்காது. ஆனால் இந்த பேசின ரகசிய விஷயத்த வெளிலெல்லாம் கட்சிக்காரங்க பெருவாரியாக பேசிட்டார் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கரூர் மக்களை சந்திக்கணும்னு சொல்லி தமிழக டிஜிபி கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. போதிய பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு அனுமதி வேணும் போய் மக்களை சந்திக்கணும்னு சொல்லி. இதை போய் பண்ணுறதுக்கே இத்தனை நாள் எடுத்துக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயம்லாம்?
இல்லைங்க, அதாவது ஊர் தெரிய கல்யாணம் பண்ணவன் நேரடியாக வீட்டுக்கு போவான். ஆமாம், கள்ள தொடர்பில் இருக்கவன் எப்படி போவான்? புரியுதுங்களா? ஒளிஞ்சு மறைஞ்சு தெரிஞ்சு யாருக்கும் தெரியாமல் இது மாதிரி தான் நடத்துவாங்க. அது மாதிரி தான். ரெண்டாவது, இந்த அஸ்ரா கார்க்கை வச்சு ஒரு கமிட்டி போட்டு ஒரு மூமெண்ட்டு நடந்துச்சு.
ம் எஸ்ஐடி, ஆமாம், சிறப்பு புலனாய்வு குழு.
அதுக்கு அதை வேணான்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் இவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறதா ஒரு இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது
அதாவது இங்கே தேசிய ஊடகமே என்ன பேசுதுன்னா, சட்ட ரீதியான விஷயங்களை பொறுப்பு எடுத்துக்க வேண்டாம் விஜய், ஆனால் அந்த மொராலிட்டி எதற்கு அடிப்படையே நான் தானே அப்படின்ற விஷயத்த கூட நான் பொறுப்பு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்த தேசிய ஊடகம் பதிவு பண்ணுது. இதில் எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ அந்த எஸ்ஐடி வேணான்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அதுக்கப்புறம் கரூர் எஸ்பியும் கலெக்டரும் தான் வந்து இதுக்கு பொறுப்பு இருக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க.
அதான், அதாவது ஐயா எஸ்ஏசி ஐயா இருக்கார்ல, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறத கேள்விப்பட்டேன்.
ம்.
ஆக்சுவலாக அவரோட ஃபீலிங்ஸு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 41 பேர் செத்ததுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாருன்னு, இவனை பெத்ததுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பார்.
ஓகே, பெத்ததுனால தானே இவன் செத்தான் அப்படின்ட்டு.
சீரியஸாக. அதான்
இத்தனை பேர் இன்னும் ஒரு அடிபட்டு ஒரு குழந்தை கையை உடஞ்சிருக்கான், எனக்கு தெரிஞ்சிருந்தா நானும் போயிருப்பேன்னு ஒரு அப்பா பேசுகிறாரு.
அதாங்க. நீங்கள் இதில் என்ன பெரிய ஹைலைட் ஒரு சம்பவம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இதை வந்து ஷூட்டிங்காக எடுத்தாங்க அப்படின்னு ஒரு இது ஒன்று நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், போயிட்டுருக்கு, சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஒரு இந்தியாவோட சென்சார் போர்டு இதை நல்லா தெரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன்.
அதாவது இந்த கரூர் பிரச்சாரத்துக்கு போனது, நாமக்கல் போனது, இது மாதிரி எல்லா ஊருக்கும் போனதில் சைட் பை சைட் ஷூட்டிங்கும் நடந்துக்கிட்டு இருக்கு ஜனநாயகன் படத்துக்கு.
எல்லாம் ஃபுட்டேஜ், அதான் சைட் பை சைடாக இவங்க ஃபுட்டேஜ் வந்து ஷூட்டிங்காக எடுத்திருக்காங்க அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, புரியுதுங்களா?
ம்
சென்சாரில் நம்ம ஃப்ரேமில் ஒரு நாய் குறுக்க போச்சுன்னா கூட அந்த நாய் எந்த நாய், யாரோட நாய், அது நலமாக இருக்கிறதா, அதோட டாக்டர் சர்டிஃபிகேட் வரைக்கும் நம்ம சப்மிட் பண்ணணும்.
ம். ஆமாம், அது அதாவது எந்த விலங்குகளும் இது இப்போ துன்புறுத்தப்படலன்னு இதுவே போடுவாங்க.
இவ்வளோ ஒரு நாய்க்கே அப்படிங்கிறப்ப இவ்வளவு க்ரௌடு நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா அது ரியல் க்ரௌடுன்னா எத்தனாயிரம் பேர் கூட்டினாங்க, எந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் கமிட்டிஸ் வந்து உங்களுக்கு இதுனாங்க, யார் யார் வந்தா அப்படிங்கிற லிஸ்ட் அவுட்லாம் கொடுக்கணும்.
ம்.
சும்மா இதுன்ற முடியாது. இல்லை இது சிஜி ஒர்க் அப்படின்னா ஒர்க்கிங் ஃபைல் கொடுக்கணும். சிஜி ஒர்க்கில் லேயர் லேயராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
சென்சார் போர்டுக்கு காட்டணும் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் காட்டணும். அவங்க கேட்பாங்க. கேட்டால் நீங்கள் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து எல்லாத்தையும் நடத்தலாம், அது வேற விஷயம். நான் அந்த இதுக்கே போக வரல. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே செஞ்சுக்கலாங்கிறது ஒரு இடம் இருக்குது.
ம் ம்.
அந்த இதுக்கு அதாவது மாரலாக உண்மையான தன்மைக்கு நீங்கள் உட்காந்து இதெல்லாம் நடத்தணும்னா நீங்கள் ஷூட்டிங் நடத்துனது மாதிரியே மூவ்மெண்ட் நடத்த முடியாது. அந்த ஃபுட்டேஜ்லாம் உங்களுக்கு எடுத்த ஃபுட்டேஜ்லாம் வேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் இப்போ நடந்திருக்க சம்பவத்துக்கு.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே.
அதனால அதை வந்து ஷூட்டிங் அப்படின்னு, ஏன்னா ஷூட்டிங் அதாவது சில போஸ்டெல்லாம் வந்து கத்தி வச்சிருக்கார் அப்படின்லாம் சொல்லி ஒரு அது கத்தியா என்னன்னு கூட நமக்கு தெரியல.
ம்.
அப்படியே கத்தியா இருந்ததுன்னா அது நடிக்க வந்த ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒரு இது ஆன்லைனில் நம்ம யூடியூப்லாம் பார்க்குறோமே, அந்த கூட்டத்தில் ஒருத்தன் கத்தி வச்சிருக்கான் கத்தி வச்சிருக்கான் அப்படிங்கிறது மாதிரி.
யார் கத்தி வச்சிருந்தா? ம். கத்தி வச்சு குத்துனாங்கன்னு கூட சொல்கிறாங்க.
அதான் இதெல்லாம் சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நடிகர்கள் இவங்க ப்ராப்பராக ஒரு ரெடி பண்ண நடிகர்கள் கையில் இரு.
அதுதான் கேட்குறோம். பொதுமக்கள், அதாவது ஷூட்டிங்கு இது நடக்குது ஜனநாயகனுக்காக சைட் பை சைடு இந்த மக்கள் திரள் கூட்டத்தை அவங்க ஒரு ஃபுட்டேஜாக எடுக்கிறாங்கன்னும் போது பொதுமக்களே அதை கரெக்டாக இது பண்ண முடியாது. அவங்க ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்போது இந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் இதில் களமிறக்கப்பட்டிருக்காங்களா திட்டமிட்டு?
அதான் அது என்னங்கிறதுக்கு தான் அது அஸ்ரா கவு வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் உள்ளார இறங்குனாரு.
ஓகே, எஸ்ஐடி.
நீங்கள் உச்ச நீதிமன்றம் போறீங்கன்னா அப்போ என்ன உண்மையிலேயே ஷூட்டிங் நடந்தது மறைக்கப்பட்டிருக்கா?
ஓகே.
இதெல்லாம் தெரியாதுல்ல.
ம்.
அதாவது இது எல்லாமே நம்மளும் அனுமானத்தின் மேல் தான். இப்போ வீரப்பங்காட்டுக்குள்ளார போய் புஸ்ஸி ஆனந்த் ஒளிஞ்சிருக்காரு அப்படிங்கிற, கடலில் சுற்றிட்டு இருக்க, இது எல்லாம் அனுமானமான விஷயங்கள்.
கடலில் சுற்றிட்டு இருக்காரு போட்டில்.
இன்னும் சொல்ல போனால் இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாரையே புஸ்ஸி ஆனந்தை கொண்டு போய் ஒளிய வச்சிருக்காங்க. அங்கே தான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதான். அது ஆமாம், அந்த மாதிரியான பிளேஸ் தான்.
ம்
அது மாதிரிலாம் பத்திரப்படுத்துறதுக்கு அங்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க.
ம்.
இப்படிலாம் ஹைப்பு எப்படி வேணுமாலும் ஹைப் கிரியேட் பண்ணலாங்கிறது ஒரு பக்கத்து போயிட்டு இருந்தாலும்,
ஆனால் தலைமறைவாக இருக்கிறது உண்மை. புஸ்ஸி ஆனந்து, சிடிஆர் நிர்மல் எல்லாருமே.
உங்களுக்கு அதாவது உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னா நீங்கள் ஏன் மறைஞ்சு வாழணும்?
ம்
நீங்கள் ஏன் உச்ச நீதிமன்றம் போகணும்? உங்களுக்கு அடுத்தடுத்த நான் அதாவது நான் ஜெயிக்கிற இடத்துக்கு தான் இன்னமும் பார்க்குறேன். நான் உண்மை என்னங்கிற தடத்தில் நின்று நான் பார்க்குறதுக்கு இல்லை.
ம் ம்
இதில் வேற ஜோசியக்காரங்க, ஆமாம், ஒரு செல்வி அப்படின்னு ஒரு ஜோசியக்காரன் ஒருத்தன் அடுத்த சிஎம் நீங்கள் தாங்க அப்படின்னு விஜயோட ஜாதகத்தை பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கார் அந்த ஆள்.
ம்.
ஆமாம், இந்த அதாவது
ஏற்கனவே இன்னொரு நடிகரை இவர் எப்படியே சொல்லி அது.
ரஜினிகாந்தை வந்து நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்லி ஏற்றி விட்டவர் தான் அந்த ஆள்.
ம்.
இப்போ அதே சூழ்நிலைக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணா புரிஞ்சுக்கங்கண்ணா,
யாருக்கு சொல்கிறீங்க?
சீமான் தம்பி விஜய், சீமான் தம்பின்னு யாரை சொல்கிறாரு? விஜய் தானே சொல்கிறாரு.
ஆமாம்.
அது மாதிரி எனக்கு என்ன வயசாகி போச்சு, 2 வயசு கம்மி தான். ஆமாம், அதனால அண்ணன்னு சொல்லலாம்.
ஓகே.
அண்ணா விஜயண்ணா, தயவு செஞ்சு இந்த சோசியக்காரன் பேர்லாம் நம்பாதீங்கண்ணே. ஆமாம், அவங்க அதாவது சோசியம் உண்மை, ஆனால் சோசியக்காரன் தப்பு.
ம்
ஆமாம், உங்களை உசுப்பேத்தி விட்றாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், என்னெல்லாம் நடந்து இந்த ஆமாம் ஆமான்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்காக தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்கிறதுக்காக தான் ஆமாம் ஆமான்னு சொல்கிறேன்.
ம்
என்னென்னா நீங்கள் சோசியங்கிறது இருக்கு இல்லைங்களா, ஜோசியத்தோட முரண்பாடுகள் அப்படிங்கிறது தான். ஜோசியம் சரி, அதை நான் தப்பே சொல்ல வரல. ஆனால் ஏற்றி விடுறது இருக்கு இல்லையா, உங்களை சந்தோஷப்படுத்துறது அப்படி இப்படின்னு. அதாவது நீசபங்க ராஜயோகம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? இவருக்கு.
ம்.
அதனால இப்போ நீசமாயிருக்கான், ராஜயோகம் வரப்போகுதான் செல்வின்னு சொல்கிறது.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் குடும்பம் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் ராஜாவாக இருக்கிறீங்க. ராஜாவாக இருக்கிற கிரகம் நீசமாயிருக்கு, நீச பங்கம் தான் இப்போ நடந்திருக்கு. மறுபடியும் அதை ராஜாவான்னு யோசிக்காதீங்க.
ஓகே, இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
இப்படி தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ஏன்னா சின்ன வயசில் அவர் பாலுக்கு கூட காசு இல்லாமல் நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு.
அப்படிங்கிற இடத்துல இருந்து ராஜயோகம் அங்க நீச பங்கமா இருந்து ராஜயோகம் கிடைச்சிருக்கு.
ம்.
ராஜயோகத்துல இருக்கிறப்ப மறுபடியும் நீசமா இருக்கு அப்படிங்கிற கணக்குல புரியல. இது என்ன எப்படி புரிஞ்சுக்கிறானுங்க?
ஓகே.
சோசியம் இப்படிதான் உங்களை நம்ப வைக்கிற மூமெண்ட்டுக்கு இப்படிதான் சொல்லுவானுங்கிற.
ம் ம் ம்.
அதனால நீங்க புரிதல்ங்கிறது ரொம்ப ராங்.
இல்லை, இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து தனியாக இருக்கணும், மனைவி குழந்தைகளோடு இருக்கக்கூடாது. அதுவும் ஜோசியக்காரங்க சொல்லி தான் அவர் அப்படி இருக்கார். மனைவி பிள்ளைகளோடு இல்லாமல் தனியாக இருந்தால் தான் சிஎம் ஆக முடியும், இது ஜோசியத்தில் இருக்குது அப்படின்ட்டுலாம் கூட சொல்லப்படுது.
நம்ம வந்து ஜெயலலிதா அம்மா ஜோசியம் வரைக்கும் பார்த்தோம், சசிகலா அம்மையாரோட ஜோசியம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
முதலமைச்சரே ஆக முடியாதுங்கிற மு க ஸ்டாலின் ஜோசியம் வரைக்கும் இதுக்கு முன்னால் சொல்லியிருக்காங்க. இந்த கம்யூனிட்டிங்கெல்லாம் ஜோசியக்காரங்களாம் சொல்லியிருக்கான், சொல்லாமலாம் இல்லை.
ஆமாம்,
கடைசியில் என்ன நடந்திருக்குது?
எச் ராஜாவே பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய நிறைய பேர் சொன்னாங்க, ஜோசியக்காரங்க கொடுங்க, அரசியல்வாதிகளே எடுத்து பேசினாங்க, அவரால் ஆகவே முடியாது இப்போ தற்போதைய முதல்வரை.
ஆ ஆ கருத்து கணிப்பு, இவங்களோட கருத்து கணிப்புலாம் எங்கே வைக்கிறது?
ம்
நான் ஒன்றும் இல்லைண்ணா, நான் கேட்குறது என்னென்ன, அண்ணே அண்ணே நல்லா தெரிஞ்சுங்கண்ணே, கரூர் போகிறதுக்கு முன்னால் உங்களை ஒரு பிளான் என்னண்ணே சொல்லுங்கண்ணே. அதுக்கு என்னென்னவோ இருக்கும்லண்ணே. இது நடக்காதுன்னு, இது இப்படி நடக்குன்னு தெரியுமாண்ணே? ஆ
நடக்கும்னு சொல்லியிருந்தா ஜோசியக்காரங்க இதை கணிச்சிருக்கணும்ல.
ஆ கணிச்சிருப்பானுங்களே. வாழ்க்கையில் எது எப்போ நடக்கும்னு தெரியாமல் இருக்கிற சூட்சமாக இருக்கிறதுனால தான் நம்ம அதில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். சோசியக்காரன் சொன்னது நடந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ரொம்ப தப்பாக போயிருமுனே. ஆமாண்ணே, பெண்களில் ஒருத்தி சொல்கிறா, என் புருஷனை விட உங்களை தான் பிடிக்கும், என் புருஷனை பிடிக்காது அப்படிங்கிறா. அந்த அளவுக்கு உங்களுக்கு தான் இல்லை. பாகவதர் காலத்திலேயே அவர் ரயிலில் வந்தாருன்னா ஒரு நாளாவது அவரோட நம்ம வாழ்ந்துட மாட்டோமா? யாரு? பாகவதர் கூட குடும்ப பெண்கள் ஆசைப்படுவாங்களாம், ஒரு நாளாவது அவர் கூட வாழ்ந்துட மாட்டோமான்னு.
இப்போ இருக்கிற உச்ச நடிகர்கள்னு சொல்கிறாங்களா, அதை விட மிக உச்சத்தில் இருந்தவர் பாகவதர் அந்த காலகட்டத்தில்.
அதனால தான் பாகவதர் சொல்கிறேன், பாகவதர் வந்தாருன்னா இவங்களுக்கெல்லாம் கூடின கூட்டங்கிறத விட அவருக்கு கூடின கூட்டம் வேற லெவல்.
அப்போ இணையம் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த காலகட்டத்தில் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபேன் பேஸ்.
அதான் சொல்கிறேன் நான். இது என்னன்னா, இந்த அவருக்கு கூடின கூட்டத்தெல்லாம் பார்த்து நீங்கள் நினச்சிடாதீங்க. அதே தியாகராஜ பாகவதர் ஸ்ரீரங்கத்தில் கோயிலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். காலனா எந்த பயலும் போடலை. நீங்களும் பிச்சை எடுக்க வந்துடாதீங்க. ஆமாம், ரோட்டில் உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க, அது நீங்கள் தெருவுக்கு வந்துடுவீங்க தெருவுக்கு வந்துடுவீங்கன்னு கரெக்டாக பார்த்தீங்களா, தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க.
பாகவதற்கும் இதே மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. ஒரு கொலை குற்றம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா விடுதலையாகி தொடர்ச்சியாக படங்கள் எடுத்து நஷ்டமாகி அவங்க குடும்பமே இப்போ ஒரு அந்த ரொம்ப பரிதாபத்துக்குரிய
அதான் சொல்கிறேன், கம்பாரிசன் நான் என்ன சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன், நீங்கள் வந்து கூட்டத்தை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டோன்னு நினைக்காதீங்கண்ணா. நான் சொல்கிறேன், இந்த உலகத்திலேயே
உதாரணம் பாகவதரே இருக்கார், தியாகராஜ பாகவதர்.
அதான் சொல்கிறேன், இந்த உலகத்திலேயே நீங்கள் நினைக்கிறீங்க எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் பெருசாலாம் கும்பல்லாம் கூடியறலண்ணே. உங்களுக்கெல்லாம் கூடினது மாதிரி எம்ஜிஆர் கூடிச்சு, எம்ஜிஆர்லாம் வேஸ்ட்டு. ஆமாம், நீங்களாம் வேஸ்ட்டு. கும்பல்லாம் அப்படியெல்லாம் மாட்டுக்கு ஜல்லிக்கட்டில் கூடினாங்க. ஒரு மாட்டுக்கு இருக்கிற கும்பல் எவனுக்கு எந்த தலைவனுக்கும் கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த முதல்ல அந்த புரிதல் வேணும். மாட்டுக்கு இருக்கிறது கூட நமக்கு இல்லடாங்கிற புரிதல் வேணும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கும்பல்லாம் பற்றி யோசிங்கண்ணே. என்னன்னே நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்துக்கிங்கண்ணே.
ஓகே, அப்போது பெருசாக அரசியல் பேச தெரியல விஜய்க்கு. கொள்கை தலைவர்களை பற்றி இது வரைக்கும் பேசுனதே இல்லை. ஒரு அது இயல்பாகவே தெரியுது நம்மளுக்கு. எல்லாரும் வைக்கிற விமர்சனத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இவர் பேசுகிற அந்த 5-10 நிமிஷமே இவர் அந்த பேப்பரை பார்த்து தான் பேசுகிறாரு.
இன்னும் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவருக்கு பெருசாக பேச்சாற்றல் கிடையாதுன்னு சொல்லி என் கேள்வியை முடிச்சிடுறேன்.
இல்லை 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 இல்லை
அதுக்கப்புறம் ஒரு சினிமா நடிகருக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இது, நடிகரை பார்த்துடலாம், ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்ற ஒரு இதில் அறியாமையில் மக்கள் ஒரு கூட்டம் கூட்டிடுது. அப்போது இந்த மக்களின் அறியாமையும் இந்த ஜோசியத்தையும் நம்பி மட்டும்தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்லைங்க, முழுக்க முழுக்க ஜோசியத்தை நம்புறதை பற்றி தப்பு இல்லை.
ம்
அதாவது எல்லா நேரமும் நம்பிட்டு இருக்க முடியாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு இப்போ வந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காராம். 734 தொகுதியில் இருக்கிற அந்த எல்லா யார் யாரெல்லாம் நிப்பாட்ட போகிறவரோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ ஏன்னா எங்கே நடத்திட்டு இருக்காருன்னா 10க்கு 10 ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காராம்.
ம்
அவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காராம், மற்றவங்க எல்லாரும் நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓகே
அதே விஜய் தானே, விஜயோட பேசிகிட்டு இருக்காரு. என்ன பைத்தியக்கார நிலைக்கு போயிட்டு இருக்கீங்கண்ணே, பார்த்துங்கண்ணே. ஹிடன், அதாவது கட்சி ஆரம்ப கட்டமைப்புலேருந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓகே. ம் ம்.
ஆரம்ப கட்டமைப்புனா என்ன?
அப்போ இது வரைக்கும் கொடுத்த பில்டப்பெல்லாம் உடஞ்சி போச்சு.
இது வரைக்கும் கட்டுறதுன்னு இல்லை. ஆரம்ப பள்ளின்னா என்ன? சுகாதார பள்ளி. ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா, ஹைட் அண்ட் சிக் விளையாண்டிட்டு இருக்காங்க. இப்போதான் இவங்க ஆரம்பமே வந்திருக்காங்க.
ம் ம்.
என்னன்னே
இல்லை, அதுக்குள்ளே கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஏன்னா தனித்து இதுக்கு மேலே செயல்பட முடியாது, அதிமுகவில் மெர்ஜ் ஆயிடுவாருன்ற மாதிரி தான்.
ஃபோன் பண்ணி இபிஎஸும் விஜய் அவர்களும் ரெண்டு பேரும் பேசிட்டாங்களாம்.
ம்
பேசிட்டு ஃபோனில் 30 நிமிஷம் கான்வர்சேஷன் நடந்ததா யூடியூப்ல போடுறாங்க.
ம்
ஆமாம், எங்கேருந்து வந்து ஒட்டு கேட்டாங்கன்னு தெரியல. ஆமாம், என்ன இவ்வளவு சொன்னவங்க அந்த 30 நிமிஷம் வரைக்கும்லாம் கணக்கு சொன்னவங்க என்னடா பேசிட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ஓகே. அப்போ கூட்டணி போகிறதுன்றது அதுதான் விஜய்க்கு சேஃப்ன்றது சொல்லப்படுது. ஆனால் தனித்து நிற்கிறதுக்கு அவர் ஆலோசனை நடத்துகிறதா நீங்கள்?
நான் சொல்கிறது என்னென்னா, அரசியல் விட்டு போகிறதே சேஃபு.
ம்.
சீரியஸாக நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டா சேஃப்டின்லாம் கிடையாது. அரசியல் விட்டு போகிறதே ஏன்னா அதற்கான தகுதி கொஞ்சம் கூட கிடையாது. இவ்வளவு சூழ்நிலை நடந்திருக்கிறதுக்கான கில்ட்டி ஃபீல். நீங்கள் ஜோசியத்தை நம்புங்க, ஆனால் ஜோசியத்துக்கு முன்னால் கர்மான்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த கர்ம வினை நமக்கு முன்னால் செஞ்ச பாவங்கள் அப்படின்னு இல்லை, இன்னால் செய்த பாவங்கள் இன்றைய தொடரும், இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். நானும் அதாவது 41 உயிர்கள் பலி அப்படின்னு அந்த செத்து போன ஆவிகள், அந்த கர்மாஸ், அந்த அந்த ஆவிகள் எங்கே போய் சுற்றிக்கிட்டு இருக்கும்? கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஓடி போகலாம், ஆனால் உங்கள் வீட்டை சுற்றிட்டு இருக்கும், உங்கள் ரூம்குள்ளார சுற்றிட்டு இருக்கும், உங்கள் மண்டைக்குள்ளார சுற்றிட்டு இருக்கும். ஆமாம், அதெல்லாம் வாழ வைக்குங்கிறீங்க உங்களை. அதுக்கு வழிவகை செஞ்சீங்களா இன்ன வரைக்கும்?
சாபம் விடுற மாதிரி இருக்க.
ஏது? ஆமாம், நான் பெரிய மந்திரவாதி, சாபம் விட்டு பழிச்சிட போகுது. இப்படியெல்லாம் நான் ஜாவ விட்டுருந்தா ஏகப்பட்ட பேத்துக்கு ஜாவ விட்டுருக்கணும். ஆமாம், சோசியத்தை நம்பாதீங்க.
ஓகே. கர்மாவை சொல்கிறீங்க.
கர்மா சொல்கிறேன், சோசியத்தை. ஏன்னா சோசியக்காரங்களை எந்த நான் சிம்புக்கு போய் சிம்பு கூட பழகிட்டு இருக்கிற காலத்தில் போய் சிம்பு லவ் பண்ணிட்டு இருந்தாப்புல, சிம்பு கல்யாணம் நடக்குமான்னு சோசியக்கார்ட்ட கேட்டோம்.
ம்.
ஆமாம், அடுத்த வருஷமே கல்யாணம், அடுத்த வருஷமே புள்ள பெற்றுவார் மாதிரி சொன்னார்.
இன்ன வரைக்கும் சிம்பு கல்யாணம் ஆகலனே. ஆமாண்ணே, பார்த்துக்குங்க ஜோசி எந்த அளவுக்கு உண்மையா. ஆனால் கல்யாணம் ஆகி புள்ள பத்ததெல்லாம் நடந்ததுண்ணே, ஆனால் சிம்புக்கு நடக்கலை.
அந்த அந்த லவ் பண்ண பொண்ணுக்கு. ஓகே.
அதாவது பைத்தியார கம்யூனிட்டிங்கள்ட்ட உட்காந்து பேசுகிற கண்டிஷனில் இவங்களுக்கு எப்படி சொன்னாலும், அதாவது இப்போ என்ன தெரியுமா, இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் போக பைத்தியக்காரன் நாமளா அப்படிங்கிற கண்டிஷனில் கண்ணாடி பார்த்து பேசுகிறது கண்டிஷனில் இருக்குது. அதாவது ஒரு விஷயம் சொன்னால் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இடம் இருக்கணும். புரியாத ஒருத்தன்ட்ட நம்ம என்னத்தை சொல்லி என்ன புரிய வைக்க முடியும்? ஆமாம், இங்கே படித்தவனே பக்கா பிளானாக இருக்கானுங்க. ஆமாம், என்னத்தை சொல்கிறது அண்ணே, சோசியமே
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
பேசவே வேணாம்.